வணக்கம் நண்பர்கள், நம்மளோட காளையன் பாய்ஸ் அன்பு அறிவு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பூட்டி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாச்சுன்னு சொல்லிட்டு வண்டி போட்டுருக்கதை நான் பிடிச்சி போயிட்டு இருக்கேன். வண்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா வீட்டில் இருக்குது. ரெண்டு பேர் பார்த்துங்க அழகாக நடந்து போயிட்டு இருக்கானுங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா மினி கூப்பரில் கட்டி வச்சுட்டு ஒரு டீ அடிக்கலான்னு டீ குடிச்சிட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து எங்கள் அக்கா பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு. சரி மாமா நான் வந்து பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சிட்டு அப்படின்னா சரி நம்ம அன்பை பிடிச்சிட்டு அறிவை பிடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அறிவுகிட்ட போனால் வக்கி பிள்ளைல கொடுத்து நைஸ் பண்ண பார்த்தா அப்பவும் பார்த்தீங்கன்னா சேர்த்திக்கல. ஆனால் கொஞ்சம் முரடை தான், ஆனால் அன்பானவன் பாசக்காரன், பழகுனா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி மாமா வாங்க வண்டியை பூட்டிட்டு நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னாங்க. சரி வாங்க பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அன்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிட்டு வந்தாங்க, நம்ம அறிவை நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன். வண்டி தூக்கும் போதே கண்டுக்கிட்டானுங்க, ஆஹா வண்டியை நம்ம கூட்டிகிட்டு போய் ரோட்டில் நல்லா அலைய விட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவனுங்க பார்த்தீங்கன்னா அந்த நொகத்துக்கு வந்து கழுத்தே நீட்ட மாட்டேன்டானுங்க. கஷ்டப்பட்டு அவரே வண்டியை பூட்டியாச்சு. வண்டியை போட்டுன்னு எங்கள் அக்கா பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி போச்சு. ஆஹா நம்ம வண்டியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டிங்கிற போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த வண்டியில் போகிற சுகமே தனி தான். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், நம்ம ரோட்டுக்கு போனால் ஒரு சிறப்பான சம்பவம் இருந்துச்சு. அந்த என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் 2ல நெக்ஸ்ட் பார்க்கலாம்.